அன்பான கன்னி ராசிக்காரர்களே, இந்த பிப்ரவரி மார்ச் உங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கும் என்று நமக்கு பார்ப்போம். கன்னி ராசிக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த இடத்திலே இருக்கும் கிரகங்கள் சூரியன், செவ்வாய். அதே மாதிரி ஆறாம் இடம், ஆறாம் இடத்தில் இருக்கும் கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு, சனி. அதே மாதிரி தான் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து வியாழம், அதாவது குரு இருக்குது. அதே மாதிரி 12ஆம் இடத்துல கேதுவும் இருக்குது. இந்த கிரகங்கள் உங்களுக்கு பிப்ரவரி மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலனை பிரதானம் செய்ய, அதாவது நன்மை செய்தால் தீமை செய்தால் நீங்கள் உங்களை எப்படி மாற்றிக்கணும் அது பார்ப்போம். 100% உங்களுக்கு வேலை செய்யும். நான் சொல்கிறத நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. 5ஆம் இடம் இருக்கும் சூரியன், பூர்வ புண்ணியத்தில் இருக்கும் சூரியனும் செவ்வாயும். இதில் சூரியன் வந்து உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, நீங்கள் அன்புக்காக எதை வேணும்னாலும் விட்டு கொடுப்பீங்கன்னு சொல்ல கன்னி ராசியில் பிறந்தவங்க அன்புக்காக எது வேணும்னாலும் விட்டு கொடுவாங்க. அதாவது கையில் ஒரு மோதிரம் இருந்தால் கூட அடுத்தவன் வந்து கேட்டால் உதவின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துருவேன். அப்புறமா கண்ணீர் விடுவாங்க, நான் என்னெல்லாம் அவங்களுக்கு நன்மை செஞ்சேன், அவங்க கண்டுக்கவே மாட்டேங்க, இன்னைக்கு என்ன குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லுவோம். அதனால இனி வரும்போது யாருக்கானாலும் அந்த மாதிரி உதவி பண்ணாதீங்க. ஏதாவது சொன்னால் கேட்டுக்கிட்டு பேசாமலே இருங்க. அதாவது கேட்டுட்டு பேசாமல் இருங்க. அப்படியா, சரி, நான் என்ன பண்ணேன் என்ன சொல்லி நீங்கள் உங்களை மட்டும் உணரும் நேரமாக இருக்குது. இது யார் சொல்கிறான்னு கேட்டால் உங்களுடைய தாத்தா பாட்டி, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது உங்களுடைய கோயில், குடும்ப கோயில், அந்த மாதிரி இடத்துல இருந்து கடவுள் சூரியன் தாத்தா உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது வச்சு கும்பிட்டுட்டு இருந்த ஆൾക്കാരെல்லாம் தாராளம் ഉണ്ടായിരിക്കും. அதாவது பூர்வீகமான சில ஒருவேளை முத்தாரம்மையை கும்பிட்டுட்டு இருந்த ஆள்கள், காளியை கும்பிட்ட ஆൾക്കാർ தாராளம் உண்டாயிருக்கும். அதே மாதிரி காவல் தெய்வமான கருப்புசாமியை கும்பிட்டவங்க நிறைய பேர் இருக்கும். அந்த மாதிரி கும்பிட்டு வணங்கி வந்த தெய்வம் தான் அந்த சூரியனாக இருக்கும். அப்போ அந்த சூரியன் வந்துட்டு தந்தை வழியில் உங்களுக்கு கொடுக்குது. அந்த மாதிரி எண்ணத்தை எல்லாம் விட்டு நீ செய்கிறது நன்மை தான், ஆனால் உனக்கு அது எப்போதுமே வெற்றியை கொடுக்காது, தோல்வியை மட்டும்தான் கொடுக்கும். வாழ்க்கையில எப்போதும் கண்ணீர் மட்டுமே உன்னை தேடி வந்துக்கிட்டு இருக்கும்னு சூரியன் 5ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லுது. இந்த ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துட்டுன்னா செவ்வாய் என்ன சொல்லுதுன்னா, கண்டிப்பாக உன்னை நான் கை தூக்கி நல்ல டாப் லெவலில் கொண்டு வாரேன்னு செவ்வாய் சொல்லுது. அதாவது பூர்வ புண்ணியத்தில் உங்கள் தாத்தா அவர் கும்பிட்டு இருந்த தெய்வம், அதில் மெயினாக வர்றது முருகன். முருகன் என்ற பைரவன் வர்றாரு, அதே மாதிரி கருப்புசாமி வர்றாரு. இந்த தெய்வமே உனக்கு வந்து, அதாவது முருகன் என்ற தெய்வம், அந்த தெய்வத்தையும் நமக்கு இங்கே கனெக்ட் பண்ணலாம். அப்போது இந்த தெய்வம் செவ்வாய் என்றால் முருகன். அப்போது முருகன் இந்த பைரவருடைய அந்த ஒரு ஆற்றலெல்லாம் அவங்களுக்கு கோபம், அதே மாதிரி அன்பு எல்லாம் நிறைய கொண்ட தெய்வம் தான். அப்போ இந்த தெய்வம் உங்களை கைதூக்கி கொண்டு வரும்னு கன்னி ராசியிலே பிறந்தவங்களுக்காக 5ஆம் இடத்துல இருந்து சொல்லுது. கண்டிப்பாக நீங்கள் உங்களையே உணரும் நாள் எப்போ வருதோ அன்னையிலிருந்து தெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்று சொல்லுது. அதனால் இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து மார்ச் மாதம் முடிகிறதுக்குள்ள நான் சொல்லும் எண்ணத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வந்தால் வெற்றி மேலே வெற்றி அடுத்த 45 நாளுக்குள்ளேயே உங்களை தேடி வரும். நீங்களே தேடுவீங்க, அதை கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி கும்பராசியில் இருக்கும் புதன் வந்து உங்களுக்கு நீங்கள் யார்கிட்ட பணிவாக இருக்கிறீங்களோ அந்த இடத்துல கொஞ்சம் கூட அன்பாக இருக்க சொல்லுது. அந்த ஒரு அன்பு உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியை கொடுக்கும் என்றும் கும்பராசியில் இருக்கும் புதன் உங்களுக்காக சொல்லுது. அப்போது அதுவும் ரொம்பவும் நல்ல ஒரு காரியமாகத்தான் இருக்குது. அதாவது கோபப்படாதீங்க. உங்களுக்கு ஏதாவது கிடைக்க வேண்டிய இடத்துலேருந்து ஏதாவது கிடைக்கிறதுக்கு இருந்தால் பணம் அந்த மாதிரி ஏதாவது காரியங்கள் பொருள்கள் கிடைக்க வேண்டி இருந்தால் கோவப்படாதீங்க. ஒரு புத்தி சாலித்தனத்தை கொண்டு வந்து கண்டிப்பாக அங்கே பேசுங்க. கோபப்படாமல், அதாவது உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா கிடைக்க வேண்டியிருக்கு, ஒரு 4 தடவையாட்டு நீ கொடு, நீ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்க வேண்டாம், மொத்தமாக கொடுக்க வேண்டாம், ஒரு 4 தடவையாக கொடு, இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு கூடி புத்திசாலித்தனத்தை கொடுத்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை வாங்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. இப்போ புத்திசாலத்தை இங்கே பயன்படுத்தணும். ஏன்னா இங்கே வந்து 6ஆம் இடமாகத்தான் புதனுக்கு ருணரோக சத்ருபாவமாக இருக்குது. கண்டிப்பாக அது அந்த மாதிரி ஒரு வேலை செய்யும். அப்புறம் நமக்கு புத்திசாலித்தனம் தான் தேவை. அந்த ஒரு எண்ணத்தை நீங்கள் கொண்டு வரணும். யார்கிட்டையும் கோவப்படாதீங்க. அதே மாதிரி சுக்கிரன் என்ன சொல்லுதுன்னாச்சா, உங்களுக்கு வந்துட்டு திறமைகள் நிறைய இருக்குது, அது உனக்காக நீ பயன்படுத்தாதது என்னுடைய தப்பு இல்லை என்று சுக்கிரன் சொல்லுது. நான் உனக்கு கொடுக்கும் போதெல்லாமே நீ அடுத்தவங்களுக்காக செயல்படுத்தி நீ முன்னுக்கு வரணும்னு நினைக்க, அவங்களுடைய பேச்சாற்றல் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நீ நினைக்கியோ, ஆனால் உனக்கு கிடைத்த எல்லாமே நீயே ஏன் உணர மாட்டே என்று சுக்கிரன் கேட்குறாரு. அப்போ சுக்கிரன் அந்த மாதிரி கேட்கும்போது சுக்கிரனுடைய வார்த்தை எப்போதுமே கரெக்டாக தான் இருக்கும். கைகள் சுத்தமாக இருக்கிறதுல நியாயம் இல்லை, நம்மளுடைய செயல்கள் சுத்தமாக இருக்கிறதுல நியாயம் இல்லை. அப்போது நமக்கு கிடைக்காம வரும்போது நமக்கு தான் அதோடைய வலியும் வேதனையும் நமக்கு தான் தெரியும். அதனால் புதனோட புத்திசாலத்தனத்தை கொண்டு வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை அது அந்த ஒரு எண்ணத்தோடு கூடி நீங்கள் வாங்க பாருங்கள். அதே மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல போனாலும் சரி, உங்களை பற்றி குடும்பத்தை பற்றி ஏதாவது யார்கிட்டையும் பேசாதீங்க. எனக்கு அப்படி பிரச்சனை இருக்குது, இப்படி பிரச்சனை இருக்குன்னு பேசாதீங்க. ஸ்டேனாக இருங்க. தைரியம் இடப்பட்டு நீங்கள் முன்னிலைக்கு வரணும்னு சுக்கிரன். அப்படின்னா உங்களுக்கு காசு கொடுக்கும் சுக்கிரனாக இந்த 6ஆம் இடத்துல இருக்குது. ருணரோக சத்ருவாக இருந்தாலும் சரி, அந்த சத்ரு இல்லாமல் போகும். அதே மாதிரி உங்களுடைய மன வலி குறையும். அதே மாதிரி இங்கே வந்து கடன் தொல்லைகள் கம்மியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பெருசாக இருக்காது, குறைந்து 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 வரவும் செய்யும். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த 45 நாளுக்குள்ள கடன் தொல்லையிலிருந்து ஒரு அளவுக்கு நீங்கள் வெளியில் வருவீங்க.
கண்டிப்பாக ராகு வந்து உங்களுக்கு அது செய்யும். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தெல்லாம் ஒரு விடுதல் உங்களுக்கு கொடுக்கலாம் என்று தான் ராகு இங்கே நினைக்குது. அதுவே அங்கே நடக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். புதனோட புத்தியை கன்வெர்ட் நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு ராகு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா இந்த புதனோட அந்த ஒரு ஆற்றல் குணம் தான் ராகு எடுக்கும். அப்போ அந்த புத்திசாலித்தனம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்றுங்க சொல்லுது. அதனால் ரொம்பவும் உங்களுக்கு இப்போ உள்ள பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு ஒரு அமைதியான ஒரு நிலைமை கண்டிப்பாக வரும். குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இப்போது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும் நேரமாக இருக்குது. குடும்ப பிரச்சனைகள் கோர்ட்டுக்கு போயிருந்தாலும் கூட அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் ஒரு நேரமாக இருக்குது. அது பயன்படுத்தும் திறமையும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு வேணும். சனீஸ்வரன் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்குள்ளேயே ஒரு திறமை இருக்குது, அதை ஏன் நீ பயன்படுத்த மாட்ட? அதாவது உனக்கு என்னெல்லாம் செய்தால் எந்த மாதிரியெல்லாம் வெற்றியை அடையலாம்னு உனக்கு தெரியும், நீ ஏன் அதை பயன்படுத்த மாட்ட? அந்த அக்னியை நீ வெளிப்படையாக எடு, நீ யார் என்பதை காட்டு என்று சொல்லு. அதாவது இவ்வளவு காலம் நான் பொறுமையாக இருந்தேன், இன்னும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, அதனால் எனக்கு ரெண்டாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு உண்டாகத்தான் பற்றணும், எனக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கணும், அது என்னென்ன டைமில் எனக்கு நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் மொத்தமாக கொடுக்கலன்னா கொஞ்சமாக கொடு, அது மாதிரி புத்திசாலித்தனமாக நீ செயல்படு. வேலை இடத்துல இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு திறமை, அதாவது ஒரு 8 மணிக்கூர் வேலை செய்கிற இடத்துல ஒரு வேளை சிலப்போ 9 மணிக்கூரெல்லாம் வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை உங்களுக்கு வரும். இப்போ வக்கரமாக இருக்கும் சனி தான் இந்த மாதிரியெல்லாம் பேசுது. அதனால் அது எப்போதுமே வக்கரத்தில் இருக்கும்போது என்ன சொன்னாலும் நம்ம அதை கேட்கணும், கேட்டு முன்னுக்கு போகணும்னு தான் சொல்லணும். அப்போது வெற்றிக்கு மேலே வெற்றி அதை கொடுக்கும். ஏன்னா இனி 7ஆம் இடம் சனி வருது, அந்த இடத்துல வியாழம் குருவோட பார்வை வருது. அந்த மாதிரி சமயங்களில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த டைமில் சனி உங்களை தூக்கி விடணும்னு உங்கள் மனசை மாற்றிக்கணும்னு சொல்லுது. இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கும் வியாழம், அதாவது குரு உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவங்களாக இருந்து தான் பிள்ளைகளை நீங்கள் இந்த மாதிரி ஆயிட்டீங்கோ, அதனால நீ உன்னையே உணரு என்று சனீஸ்வரன் சொன்ன போதே நீ ஏன் உணரலை என்று கேட்குது. அதாவது நீ யாரை நம்பி எந்த இதெல்லாம் காரியத்துக்கு இறங்கினியோ அந்த இடத்துல எல்லாம் உனக்கு நான் வெற்றியை கொடுக்கணும்னு தான் நினச்சி ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சேன். ஆனால் கேட்கணும் என்ற ஒரு எண்ணம் உனக்கு ஏன் இல்லாமல் போச்சு? இப்போ தவிக்கும் போது நான் எப்படி உனக்கு உதவி பண்ணுவேன் என்று இங்கே 11ஆம் இடத்துல இருந்து குரு கேட்குது. அதாவது உன்னை நான் உபதேசிப்பதா, உனக்கு நன்மை செய்வதா, வேலை கொடுப்பதா, குடும்பத்துக்கு பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்வதா, எது என்று எனக்கு தெரியாமல் இருக்குன்னு குரு நினைக்குது. அதனால் புதனோட புத்தியை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுனா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நீ உனக்கு வேலை இல்லையோ, நீ கேட்குற இடத்துல நான் வேலை வாங்கி தாரேன்.
உனக்கு காசு கிடைக்க வேண்டி இருக்கா, அந்த இடத்துல நான் காசு வாங்கி தரேன். நீ உன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தும் ஆக முறையில் நீ வெளிப்படையாக வா, ஏன் உள்ளுக்குள்ளே ஒதுங்குறேன்னு இந்த குரு கேட்குது. அது நியாயமாக படுதுன்னா நீங்களே நினச்சி பாருங்கள். நீங்கள் யாருக்கெல்லாம் நன்மை செஞ்சியோ, உங்களுக்கானதெல்லாம் எடுத்து கொடுத்து நீங்கள் யாருக்கெல்லாம் நன்மை செஞ்சியோ, அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு என்னவெல்லாம் கிடச்சி, நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்த்தியோ அதெல்லாம் உங்களுக்கு கிடச்சா என்ன ஒரு எண்ணம் நீங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டுன்னா 100% தம்ஸ் அப் தான். வெற்றி மேலே வெற்றி. குரு உங்களை கைதாங்கி, அதாவது ஒரு சிறு பிள்ளையை தன் தகப்பன் ஸ்கூலில் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்காக கொண்டு போவான் இல்லையா, அதே மாதிரி அவர் உங்களுக்கு தகப்பனாக நின்று குருவாக நின்று உன்னை தூக்கி மேலே தான் விடுறேன். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி உனக்கு நான் கை தூக்கி விடுறேன். ஆனால் புத்திசாலித்தனத்தை நீயே வெளிப்படையாக கொண்டு வா என்று சொல்லுது. அது உண்மையாக இருந்தால் நீங்கள் இதை கேளுங்க, 100% அது வேலை செய்யும். நிச்சயமாக அடுத்த இந்த வரும் மார்ச் மாதம் முடியறதுக்குள்ள நீங்கள் உங்களுடைய திறமையை மாற்றினா 100% எல்லாமே வெற்றியாக முடியும் என்று நவகிரகங்கள், இந்த 9 கிரகங்களும் உங்களுக்காக சொல்லுது, 12 ராசிகளும் சொல்லுது. 100% உங்களுக்காக வேலை செய்யும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதே சொல்லுது. நீ உன்னையே உணரும் காலம், உன்னுடைய வெற்றியை உனக்கே சேர்க்க வைக்கிறேன் என்று இந்த கிரகங்கள் எல்லாம் சொல்லுது. அதனால் கிரகங்களான எங்களை எந்த நிலையிலே நீ குற்றம் சொல்லாதே, குறை சொல்லாதே என்று உன்னுடைய கடவுள் பூர்வீகமாக நீங்கள் எந்த கடவுளை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தியோ அந்த கடவுளெல்லாம் உங்களிடம் தான் இருக்குது. அதனால் உங்கள் பூர்வீகத்தில் யார் அந்த கடவுளை வணங்கிக்கிட்டு இருந்தாலோ அந்த கடவுளை முதலாக வணங்கினதுக்கு அப்புறம் எந்த கடவுளை நீங்கள் கும்பிட்டாலும் சரி அந்த கடவுள் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் கும்பிடுற தெய்வம் உங்களை கைவிட்டுட்டே இருக்குது. நீங்கள் எந்த தெய்வமும் எங்களுடைய பேச்சை கேட்கலேன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனால் அதுக்குண்டான காரணம் உங்களுடைய தாத்தா பாட்டன் அவங்கள முதல்ல நினச்சிக்கோ. பூர்வீகமான அவங்கள மனசுக்குள்ளார நினச்சி நீ விளக்கு போட்டதுக்கு அப்புறம் என்ன விளக்கோ நீங்கள் போடுங்க, எந்த விதமான நெய் விளக்கோ எந்த விளக்கோ, நீ வீட்டில் எந்த விளக்கு ஏற்றியோ, வேலை இடத்துல எந்த விளக்கு, அதில் உங்கள் பூர்வீகமான தாத்தா பாட்டி இந்த கடவுளை உங்களுக்கு காட்டி தந்த கடவுளாகும் அவர். அவரை மனசார கும்பிட்டு என் தாத்தா என் பாட்டி அந்த மாதிரி நீங்கள் அவங்களை முன்னோர்களை நினைத்து கும்பிட்டதுக்கு அப்புறம் வேண்டும் என்றால் ஒரு வெத்திலையோ பாக்கோ போலையோ ஏதாவது வாங்கி வச்சு நீங்கள் கும்பிடுங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் அந்த கடவுளை முன்னோர்களை கும்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் 7 வாரம் கும்பிட்டதுக்கு அப்புறம் எந்த கடவுளை கும்பிட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இல்லை என்றால் நீங்கள் சொல்லுங்கள், அந்த தெய்வம் என்னை காப்பாற்றலைன்னு இந்த சேனலுக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கும்பிடும் தெய்வங்கள் எல்லாம் கேட்கத்தான் செய்யும். கேட்டுட்டு ஒன்று கேட்காத மாதிரி பேசாமலே இருக்குது தரணும். ஆனால் இவங்க சொல்லணும், பூர்வீகமான இடத்துல இருக்கும் உங்கள் தெய்வம் சொல்லணும்.
அது நீங்கள் கும்பிடும் குல தெய்வம் இல்லை. அந்த தெய்வத்தை கும்பிட்டு இருந்த உங்கள் தாத்தா பாட்டனார் அவங்கள முன்னோர்களை நினைக்கணும். முன்னோர்களை நினைத்ததுக்கு அப்புறம் 7 வாரம் முன்னோர்களை நினைத்து விளக்கு போட்டதுக்கு அப்புறம் நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, அது 100க்கு 100 அது வேலை செய்யும். அல்லாமல் எங்கே போய் நீங்கள் முருகனை போய் திருச்செந்தூரில் போய் பார்த்தாலும் சரி, திருப்பதிக்கு போய் பார்த்தாலும் சரி, பழனிக்கு போய் பார்த்தாலும் சரி, எல்லாருமே பார்ப்பாங்க. ஆ வந்தியாப்பா என்ன கேட்குமே தவிர, ஆ நீ என்னென்ன கோரிக்கையெல்லாம் வச்சுக்க, சரி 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 இருக்கட்டும், போங்க போங்க, தரமாட்டார். ஏன்னா இவர் சொல்லணும். அப்போ என்ன நினைச்சு பார்க்குறதே இல்லை, நீ அவங்களை கொடுத்து அவங்கள தூக்கி விடுறியான்னு கேட்கும். நானே உன்னை கொண்டு வந்து கும்பிட்டேன், அவங்களுக்கு காட்டி கொடுத்தேன். ஆனால் அவங்க கொண்டு வந்த என்னையே பட்டினி போட்டு எனக்கு வெத்தலை பாக்கு, தண்ணி, விளக்கு, தீபம், மனம் எதுவுமே தராமல் இருக்கா, நீ செய்வியானுங்க. இல்லப்பா, உன்னை நினைக்கும் காலம்தான் நான் அவங்களுக்கு செய்வேன் என்று தெய்வம் அவருக்கு வாக்கு கொடுக்குது, நமக்கு தரமாட்டேங்குது. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த காரியத்தை செய்யுங்க, 100% வேலை செய்யும்.